சிறகடிக்க ஆசை சீரியல் அடுத்த வாரத்துக்கான பிரமல பார்த்தீங்கன்னா ரோஹிணி அவங்களுடைய முதல் கணவர் இறந்த நாள் அன்று திதி கொடுக்கறதுக்காக ஒரு கோயிலுக்கு வந்திருக்காங்க. அந்த டைம் பார்த்து மீனாவும் அதே கோயிலுக்கு வந்திருக்காங்க.
அடுத்த
ஐயர் திதி கொடுக்கறதுக்காக ரோஹிணி கிட்ட உங்களுக்கும் இறந்தவங்களுக்கும் என்ன சம்மந்தம், என்ன உறவுன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கறாங்க. அப்ப ரோஹிணியுடைய அம்மா, இவ எனக்கு இருக்கிற ஒரே பொண்ணு, இவருடைய கணவன் தான் இறந்துட்டாங்க, இவங்களுடைய குழந்தை தான் கிருஷ்ணன் சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே மீனா இருந்து கேட்டுறாங்க. மீனா இந்த விஷயத்தை கேட்டுட்டு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. மீனா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கிற விஷயத்த ரோஹிணி பார்த்துட்டு ரோஹிணி ரொம்பவே பயந்து போறாங்க. அடுத்து ரோஹிணி மீனா கூப்பிட்டு தனியா பேசுறாங்க. தயவு செய்து மீனா எனக்கு என் வாழ்க்கையில நடந்ததை ஒரு நிமிஷம் கேளுங்கன்னு சொல்லிட்டு ரோஹிணி அவங்களுடைய வாழ்க்கையில நடந்தது எல்லாத்தையுமே மீனா கிட்ட சொல்றாங்க. ஆனா மீனா எல்லாத்தையும் கேட்டுட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. உங்க வாழ்க்கையில என்னதான் நடந்திருந்தாலும் இப்ப நீங்க நம்ம குடும்பத்தையே ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க
அது எப்படி ரோஹிணி இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இவ்வளவு பெரிய பையன் இருக்கிற உண்மையை மறைச்சு அந்த குழந்தைய இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு நீங்க எப்படி ஒரு சந்தோஷமா வாழ்க்கையா ஆசைப்பட்டீங்கன்னு சொல்லிட்டு மீனா கேள்வி மேல கேள்வி கேட்கிறாங்க. ரோஹிணி, என்னை மன்னிச்சிடுங்க மீனா, எனக்கு மனோஜ் கூட வாழ்றது ரொம்ப பிடிக்கும், மனோஜ் விட்டு பிரிய மனசு வரல, எங்க என்னுடைய உண்மை தெரிஞ்சிச்சுன்னா மனோஜை என்னை விட்டு ஒதுங்கி இந்த உண்மையை நான் மறைச்சேங்கிற விஷயத்த சொல்றாங்க.
பயத்தினாலதான்
ஆனா மீனா இது கேட்டு மீனா பயங்கரமா கோவப்படுறாங்க. உங்களுடைய சுயநலத்துக்காக அந்த குழந்தையுடைய வாழ்க்கையை நீங்க அழிக்க பாக்குறீங்களா, உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உங்க பையனுடைய வாழ்க்கை பத்தி நீங்க யோசிக்கல அப்படின்னு சொல்றாங்க. இன்னமும் உங்களை நம்பி இருக்கிற அந்த குடும்பத்தை எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு தானே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப வேங்க.
கேள்வி.
ரோஹிணி பதில் சொல்ல முடியாம கதறி அழுகுறாங்க. ஒரு பக்கம் அவங்களுடைய அம்மாவும் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இந்த உண்மையை எப்போ உங்ககிட்ட சொல்ல சொல்லி நான் சொல்லிட்டேமா, ஆனா இவதான் அவன் பயந்துகிட்டு உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டா, ஆனா இப்போ உனக்கு உண்மை தெரிஞ்சதுல எனக்கு சந்தோஷம் தாமா, தயவு செய்து என் பொண்ணுடைய வாழ்க்கையை காப்பாத்தி கொடு, கண்டிப்பா உன்னால மட்டும்தான் அது முடியும்னு சொல்லிட்டு மீனா கிட்ட உதவி கேட்கறாங்க. ஆனா மீனா ரோஹிணியை பார்த்துட்டு என்ன சொன்னாலும் சரி, ஆனா உங்க பொண்ணு பண்ண தப்ப மறைக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அடுத்து மீனா ரோஹிணி கிட்ட நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, உங்களுக்கு நான் ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயும் இந்த விஷயத்த நீங்களே உங்க வாயால வீட்டுல வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்றீங்க, இல்லைன்னா நானே இந்த விஷயத்த சொல்ல வேண்டியது இருக்கும்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரோஹிணி மீனாவுடைய காலில் விழுந்து கதறி அழுகுறாங்க. தயவு செய்து மீனா, நானே ஒரு சுச்சுவேஷன்ல கண்டிப்பா சொல்லுவேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, தயவு செய்து இந்த விஷயத்த மட்டும் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, அடுத்து என் வாழ்க்கையே போயிடும், என்னால மனோஜ் விட்டு பிரிஞ்சு வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. ஆனா மீனா ரோஹிணி எவ்வளவு கதறி அழுதா கூட மனசு இறங்க மாட்டேங்கிறாங்க. நீங்க எவ்வளவு சீக்கிரம் இந்த உண்மையை வீட்டுல சொல்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்க வாழ்க்கை நல்லது. ஆனா மீனா ரோஹிணிக்கு டைம் கொடுக்குறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாது ரோஹிணி, இந்த உண்மையை நீங்களே உங்க வாயால வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு மன்னிப்பு கேளுங்க, அப்படி இல்லைன்னா இந்த விஷயத்தை பத்தி நானே சொல்ல வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடறாங்க. ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட பயங்கரமா கோவப்படுறாங்க.
அடுத்து.
ரோஹிணி இப்போ உனக்கு சந்தோஷமான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட ரொம்பவே கோவப்பட்டு கத்துறாங்க. என் வாழ்க்கையே போயிடுச்சு, இவ மட்டும் முத்துக்கிட்ட சொன்னா முத்து சொல்லவே தேவையில்ல, அத்தை எல்லாருக்கிட்டுமே சொல்லி என் வாழ்க்கையை அழிச்சிருவான்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க. ஆனா மீனா ஆனா ரோஹிணியுடைய அம்மா இதெல்லாம் நினைச்சு நீ பயப்படாத ரோஹிணி, கண்டிப்பா முத்து அப்படிப்பட்டவன் கிடையாது, கண்டிப்பா முத்து மீனாவும் உனக்கு நல்லதுதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்றாங்க.